ஜூலை 15ஆன இன்னைக்கு காமராஜர் அவர்களுடைய பிறந்த தினங்க. முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களுடைய இந்த பிறந்த தினத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கல்வி எழுச்சி நாளாக கொண்டாடிக்கிட்டு வருது. காமராஜர் அவர்கள் வந்து ஏன் கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு பேசப்படுது அப்படின்றது ஒரு சின்ன உதாரணம். காமராஜர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது மருத்துவக் கல்லூரிக்கான சேர்க்கை நடைபெற்றுக்கிட்டு வருது. அப்போ ஏழை எளிய மாணவர்களுக்காக அல்ல பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களை நியமிப்பதற்காக முதல்வர்களுக்கான சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் நியமிக்க வேண்டி சில மாணவர்கள் விண்ணப்பம் செஞ்சிருந்தாங்க. அப்ப காமராஜர் அவர்கள் வந்து ஒரு அரசு விழாவில் ஒரு மேடையில் இருப்பார். அரசு அதிகாரிகள் வந்து அவசர தேவையின் கருதி அந்த விண்ணப்ப படிவங்களை போய் காமராஜர்கிட்ட கொடுப்பாங்க. காமராஜர் அவர்கள் வந்து ஒவ்வொரு விண்ணப்பமாக பார்த்துட்டு சில விண்ணப்பங்களை மட்டும் தேர்வு செஞ்சு அந்த அரசு அதிகாரிகள்ட்ட கொடுத்து இவங்களை வந்து மருத்துவக் கல்லூரிக்கு சேர்க்கறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து வியந்த அந்த அதிகாரிகள் வந்து காமராஜர்கிட்ட கேட்பாங்க, எப்படி இந்த மாணவர்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது காமராஜர் சொல்லுவாரு, எந்த விண்ணப்பத்துல பெற்றோர்களுடைய கையொப்பம் இருக்க வேண்டிய இடத்துல கைரேகை பதிச்சிருந்தாங்களோ, அதாவது கை நாட்டு வச்சிருந்தாங்களோ அந்த பெற்றோர்களுடைய குழந்தைய நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். கண்டிப்பா அந்த குழந்தைகள் பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்தவர்களா ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்களா தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்வார். அவருடைய அந்த கூர்மையான ஆற்றலை பார்த்த அரசு அதிகாரிகள் வியந்து போயிடுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி கல்வி சார்ந்த சில சிக்கல்கள், அதாவது நுழைவுத் தேர்வு, நீட் தேர்வு, எந்த நிதியெல்லாம் கல்விக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பல்வேறு முரண்பாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல காமராஜருடைய இந்த செயல்பாடு என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வாக தான் பார்க்கப்படுது.